மாமா கார் ஓட்டி இடிச்சிட்டேன். சாரி மாமா. எனக்கு நேரமே சரியில்லை. எனக்கு பிடிக்கல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நானு நான் ஹாப்பியாவே இல்லை. முன்னாடி இடிச்சிட்டேன். சாரி மாமா. அந்த கம்பியில வந்து இடிச்சிடுச்சு. எனக்கு பயமா இருக்கு.
அழகீஸ், எவ்வளோ பெரிய காயினா எனக்கு பார்த்தீங்களா தெரியுதா? ஸோ அந்த இரும்பு கம்பி வந்து அப்படியே அடிச்சிருச்சு. ஸோ கஷ்டமாக தான் இருக்குது கொஞ்சம்.
பாரு மாமா.
பரவாயில்ல தங்கம், விடு தங்கம். தெரியாம தானே பண்ணிட்டீங்க. பரவாயில்ல விடுங்க. ஏன் தெரியாம தான் பண்ணீங்க இதெல்லாம்? ஆ அழகேஷ் பாருங்க அழகேஷ், நான் மீட்டிங் போகிற அவசரத்தில் நான் பாட்டுக்கு போயிட்டேன். இப்போ கிளச் அமுத்தது ஆக்சிடென்ட் அமுச்சு அழகேஷ். கொஞ்சம் லைட்டு போய் முட்டுனதுக்கு வந்து உட்காந்து ஓன்னு அழுந்துட்டு இருக்கா அழகேஷ். இது வந்து அழுந்துட்டு அது இல்லாமல் அழுந்தாலும் பரவாயில்ல அழகேஷ். நான் உட்காந்து மீட்டிங் உட்காந்து மும்முரமாக மகாராஜர் பேசி பேசிட்டு இருக்காரு. நான் பார்த்துட்டு இருக்கேன். வீடியோ ஷேர் வருது அழகேஷ். மாமாங்க பாரு மாமா தெரியாம விட்டுட்டு மாமா உட்காந்து அழு அழுந்துட்டு இருக்கா அழகேஷ். பரவாயில்லம்மா, தெரியாம மூலமா வாங்கி மூணு நாள் நாலு நாள் ஆ பரவாயில்ல தங்கம், வாங்கி மூணு நாள் நாள் தானே.
செலவாகும்.
கண் திருஷ்டி மாதிரி இதெல்லாம் சரியா? நமக்கு நம்ம சுற்றி கண் திருஷ்டி இருக்கும்போது இது மாதிரி சின்ன இதெல்லாம் படதான் செய்யும் சரி. அதெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது.
காசு
ரெடி பண்ணிக்கலாம் தங்கம். இதுக்கெல்லாம் போய் அழுவலாமா பட்டுக்குட்டி? ஆ தெரியாம தான் பண்ணிச்சது.
சரி மாமா, பாய்.
வாங்க, பரவாயில்ல, கண் திருஷ்டி மாதிரி தான் எல்லாமே இதெல்லாம்.
அழகீஸ் அண்ணா வந்து அந்த காரில் வந்துட்டு இந்த காரை சர்வீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ ஃபைனலாக வந்து நம்ம கார் சர்வீஸ்க்கு போகுது. அந்த காரில் வந்தாங்க, இந்த கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. நாளைக்கு மார்னிங் தான் கொண்டு வந்து தருவாங்களாம். காரில் மாமா பர்ஸை வச்சுட்டு போயிட்டான். ஸோ அதனால் அவ்வளோதான் அழகீஸ். அழகீஸ் ஃபைனலாக நம்ம கார் சர்வீஸ் போயிடுச்சு. எவ்வளோ சொல்ல போகிறாங்க தெரில. பில்லை பார்த்துட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எதுவுமே நம்ம அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது பிரச்சனையில் தான் முடியும். ஸோ அதனால் கஷ்டம்தான். எனக்கு அப்படியே நெஞ்செல்லாம் படபடங்குது. வேறு கேட்டும் கூட பூட்டாமல் நான் வீட்டுக்குள்ளே போனேன். வீட்டை பூட்டாமல் கே வீட்டுக்குள்ளே போனேன். ஐயோ ஒரு மாதிரி கேராகவே தான் இருக்கு.
இப்போ இவங்க எவ்வளோ பில் போடுவாங்கன்னு தெரியல, பார்ப்போம், பார்த்துட்டு சொல்லுவோம்.
அழகீஸ் வீடியோ வந்து பெருசாக எடுக்க முடியல அதுக்கப்புறம். ஏன்னா அண்ணாவே வந்து ரிட்டனும் கொடுத்துட்டாங்க வண்டியை, அவங்களே எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களே கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஸோ நான் வீடியோ பெருசாக எடுக்க முடியல. அவங்க என்னென்ன வேலை செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ மட்டும் அனுப்பிச்சாங்க. ஸோ அது மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது ஃபினிஷ் ஆகி வரப்போ அந்த அடிப்பட்டது கொஞ்சம் கூட இல்லை, லைட்டாக கீறல் இருந்ததும் கூட ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒரு சின்னதாக ஒரு ஹோல் இருந்துச்சு, எப்படின்னா இழுத்துட்டு போகிற மாதிரி, அதுவும் கூட வச்சு க்ளோஸ் பண்ணி அப்படியே பெயிண்டெல்லாம் அடிச்சுட்டு சூப்பராக தந்துட்டாங்க. Thank you so much Anna.